இன்றைய தினம் மாங்காய் பச்சடி. மாங்காய் பச்சடி. இதற்கு தேவையான பொருட்கள்: கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒன்று, வரமிளகாய் ஒன்று, வெல்லம் தேவையான அளவு, வெங்காயம் ஒரு சிறிய வெங்காயம் ஒரு 5-6 இது, அதனுடன் மாங்காய் நறுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மாங்காய் கொஞ்சம் பழுத்திருக்கு. லைட்டாக பழுத்தது என்ன ஆகும் அப்படின்னா புளிப்பு தன்மை இல்லாமல் இனிப்பாக தித்திப்பாக இருக்கும். தித்திக்கும் மாங்காய் பச்சடி. அதற்கு தேவையான பாசிப்பருப்பு 200 கிராம் இதுகிட்ட எடுத்து வச்சுருக்கிறோம். சட்டி காய்ஞ்சிருக்கிற சட்டியில் எண்ணெய் தேவையான சிறிது தாளிக்கிறதுக்கு. கடுகு உளுந்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிருக்கோம் எண்ணெயில். பொரியுது. கடுகு கொஞ்சம் பொரிஞ்சோடனே அதில் வரமிளகா ஒன்று, பச்சை மிளகா ஒன்று, சிறிய வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கோம். மாங்காய் பச்சடிக்கு மாங்காயை போட்டிருக்கோம். பாருங்கள், கலரை பாருங்கள். மா பலா வாழை மூன்றும் முக்கனிகளில் வந்து இது தேவையான உப்பு. மாம்பழம் வந்து அவ்வளோ பிரமாணம். மாங்காய் பச்சடி. அதாவது மாதா ஊட்டாத உணவை வந்து மாம்பழம் ஊட்டிடுமா ஏன்னு கேட்டால் இப்போ யாருக்கும் பிடிக்காம இருக்காது. மாவடு, மாங்காய் ஊறுகாய், அதெல்லாம் மாங்காயில் செய்யக்கூடிய எல்லாமே செமையான அருமையான உணவு தான். மாங்காய் பச்சடி ரெடி ஆகிட்டு இருக்கு. மாங்காய் பச்சடி தேவையான அளவு தண்ணீர் விட்டுக்கிறோம். தண்ணீர் தேவையான அளவு விட்டுக்கிறோம். மாங்காய் பச்சடி அருமையான பச்சடி, மாங்காய் பச்சடி. மாங்காய் வேக விட்டுருக்கோம். மாங்காயை வேகுது. மாங்காய் இது பண்ணோன்னே அதுக்கப்புறம் வெல்லமும் பாசிப்பருப்பும் சேர்க்க போகிறோம். சேர்த்தோன்னா மாங்காய் பச்சடி ரெடி. அருமையான மாங்காய் பச்சடி. மாங்காய் நல்லா வெந்துருச்சு. அதில் தேவையான அளவு வெல்லத்தை நுணுக்கி போட்டிருக்கோம். தித்திப்பான மாங்காய் பச்சடி அருமையான சூப்பராக இருக்கும். அவ்வளோ தித்திப்பான இனிப்பான மாங்காய் பச்சடி. அப்படி அல்வாவாட்டம் இருக்கும். அல்வாவாட்டம் மாங்காயோடைய மாங்காய் பச்சடி.
இதனோட பாசி பருப்பு, வேக வைத்த பாசி பருப்பை சேர்க்குறோம். மாங்காய் சுவையான தித்திப்பான மிக இனிப்பான அருமையான மாங்காய் பச்சடி ரெடி ஆகிட்டுருக்கு. தண்ணீர் வத்திருச்சு அப்படின்னா நம்மளுடைய மாங்காய் பச்சடி ரெடி. சூப்பரான அருமையான இது மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. சூப்பர், அருமை அருமை, மிக அருமை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. சுவையான மாங்காய் பச்சடி ரெடி.